இது Xiaomiயோட புது tablet Xiaomi Pad seven Pro. இங்கே Xiaomi நிறையவே நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய ஹை ரெசல்யூஷன் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க, high capacity battery, fast charging support charger பாக்ஸ்லேயே include பண்ணியிருக்காங்க, உள்ள ஒரு சாலிடான எஸ்ஓசி. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்த பேட் சிக்ஸ் எஸ் ப்ரோவோட இருபத்தஞ்சு சதவீதம் கம்மியான ரேட்டுக்கு இப்போ சைனாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பர் டேப்லெட் கண்டிப்பாக நல்ல வேல்யூ அப்படின்னு எங்கேயுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எதுவுமே வந்து ரொம்ப கிளியராக பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கிறது இல்லை. ஸோ பேட் செவன் ப்ரோவில் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சில கேள்விகள் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் நம்ம முதல்ல பாக்ஸ் கண்டென்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். அதுக்கடுத்து Xiaomi இங்கே ஆக்சுவலாக என்ன ஆஃபர் பண்ணுறாங்கங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபைனலாக ஏன் எனக்கு கொஞ்சம் மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போவோம். Unboxing எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குது. பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முதல்ல நம்ம பார்க்குறது Xiaomi Pad seven Pro. Protective கவர்லேருந்து remove பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க போகோ பென்ஸ் மேலே. ஸோ இந்த போகோ பென்ஸ் நீங்கள் அந்த ஆப்ஷனல் கீபோர்டு ஆக்சசரி வாங்கினீங்கன்னா யூஸ் ஆகும். அடுத்து ஒரு குவிக் ஸ்டார்ட் கைடு இருக்குது. அது போக அறுபத்தேழு வாட் சார்ஜர், அப்புறம் ஒரு U S B type A to type C cable. இங்கே என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம் டூல். அது காரணம் இங்கே செல்லுலர் வெர்ஷனும் கிடையாது, மைக்ரோ எஸ்டி சப்போர்ட்டும் இல்லை. இது நீங்கள் கொஞ்சம் வருஷமாக Xiaomiயை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக தெரியாது. ஏன்னா கடைசியாக Xiaomi cellular version support பண்ணது Mi Pad five Proல, micro S D support பண்ணது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Mi Pad ஃபோரில். இப்போ பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்கிறதுனால இது நல்ல விஷயம் ஆயிடாது. இன்னமும் கன்சியூமர்ஸ்க்கு கண்டிப்பாக அது ஒரு நெகட்டிவ் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு செல்லுலர் வெர்ஷன் எவ்வளோ முக்கியம் ஒரு டேப்லெட்டில்? மைக்ரோ எஸ்டி எவ்வளோ முக்கியம்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ என்ன முக்கியங்கிறத பற்றி பார்க்கையில டேப்லெட்னு வந்தால் ரொம்ப முக்கியமான விஷயம் கண்டிப்பாக டிஸ்பிளேயாக தான் இருக்கும். ஸோ இங்கே Xiaomi நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த Pad seven Proல ஒரு eleven point two inch three by two aspect ratio panel use பண்ணியிருக்காங்க. ஸோ Pad six Proல பார்த்தீங்கன்னா பதினோரு inch sixteen by ten panel இருந்துச்சு. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா அதே சைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சைடில் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆறரை சதவீதம் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன் ஏரியா கிடைக்குது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோவுக்கு பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது. முதல்ல பாசிட்டிவ்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த மாதிரி டேப்லெட்டை யூஸ் பண்ணையில் இந்த த்ரீ பை டூ ஆஸ்பெக்ட் ரேஷியோனால நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வித் கிடைக்குது. ஸோ ப்ரௌசிங் இல்லை டெக்ஸ்ட் ரிலேட்டடாக என்ன பண்ணாலும், புக்ஸ் படிக்கிறீங்க இல்லை காமிக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டராக இருக்கும். லேண்ட்ஸ்கேப் ஓரியன்டேஷனில் யூஸ் பண்ணையில் ரெண்டு app side by side run பண்ணையில் ரெண்டு ஆப்ஸுமே ஃபோர் பை த்ரீ ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் ரன் ஆகிட்டு இருக்கும். மல்டி டாஸ்கிங்க்கு இங்கே hyper O S two tablet வெர்ஷனில் ரொம்பவே Xiaomi முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வருவோம். பட் இப்போதைக்கு நெகட்டிவ்ஸ்னு பார்க்கல three by two aspect ratio இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் பெரிய பிளாக் பார்ஸ் கிடைக்கும். இப்போ டிவி ஷோஸ் நார்மலாக சிக்ஸ்டீன் பை நைனில் இருக்கும், படம்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பை நைனில் இருக்கும். ஸோ அந்த பிளாக் பார்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் பேட் சிக்ஸோட இங்கே ஓவரால் வியூயிங் ஏரியா கம்மியாகலை. ஏன்னா இங்கே லைட்டாக டிஸ்பிளே சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் படம் பார்த்தாலும் சரி இல்லை டிவி ஷோஸ் பார்த்தாலும் சரி உங்களுக்கு பேட் சிக்ஸ் ப்ரோவில் கிடைச்சா அதே வியூயிங் ஏரியா கிடைக்கும். இன்ஃபேக்ட் பழைய ஃபோர் பை த்ரீ டிவி ஷோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டராக இருக்கும்னு கூட சொல்லலாம்.
கைஸ், இப்போ இது ஒரு ஐபிஎஸ் எல்சிடி பேனல். ஸோ உங்களுக்கு ஓலெட்டில் கிடைக்கிற அந்த டீப் பிளாக்ஸ் இங்கே கிடைக்காது. பட் கான்ட்ராஸ்ட் ரேஷியோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நைட் டைமில் ஒரு டார்க் ரூமில் வீடியோஸ் பார்க்கையில் அந்த மேலே கீழே பிளாக் பார்ஸ் ரொம்ப டிஸ்ட்ராக்டிங்காக இல்லை. டிஸ்பிளே ரெசல்யூஷனை இந்த தடவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு twelve bit three point two K panel. So pixel density கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தஞ்சு pixels per inch. Refresh rate அதே நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் தான். இது ஒரு எல்சிடி பேனலுங்கிறதுனால ஓலெட் ஃப்ளிக்கர் பிரச்சனை எதுவும் இல்லை. மற்றபடி பிரைட்னஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேனல் மேனுவல் மோடில் அறுநூறு நிட்ஸ் வரைக்கும் அவுட்புட் பண்ணுது. ஆட்டோ மோடில் எட்நூறு நிட்ஸ் வரைக்கும் போகுது. ஸோ டேப்லெட் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இது கொஞ்சம் பிரைட்டான பேனல் தான். இது போக ஹெச்டிஆருக்குன்னு பார்த்தா H D R ten plus Dolby Vision ரெண்டுத்துக்குமே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தரமான டிஸ்பிளே கூட ஒரு நாலு ஸ்பீக்கர்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா லவுடாக இருந்துச்சு. அது போக நம்மளுக்கு Xiaomiயோட சொந்த டியூனிங் இல்லை டால்பி அட்மோஸ் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க சூஸ் பண்ணுறதுக்கு. என்ன கேட்டிங்கன்னா டால்பி தான் பெட்டராக இருந்துச்சு. இது போக ஒரு இமர்சிவ் சவுண்ட் ஆப்ஷனும் இருக்குது. கொஞ்சம் அந்த சவுண்ட் அவுட்புட்டை கொஞ்சம் வைட் ஆகுது. இது இந்த வீடியோவில் எவ்வளோ நல்லா கேப்சர் ஆகும்னு தெரில, பட் ட்ரை பண்ணுவோம். இது Xiaomi sound, இது டால்பி அட்மோஸ், இது Dolby Atmos plus immersive sound. இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு என்னோட சொந்த செட்டிங்ஸ் தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஈக்குவலைசரும் கொடுக்குறாங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டேப்லெட் hyper O S டூவில் ரன் ஆகிட்டு இருக்கு. android fifteen மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். hyper O S டூவில் அனிமேஷன்ஸ் இன்னமும் ஃப்ளூயிடாக இருக்குது. Pad seven Pro overall ரெஸ்பான்சிவாக இருக்குது. இப்போ ஒரு டேப்லெட் எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கிற ஃபுல் ஸ்க்ரீனும் நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறதுங்கிறது. இதுக்கு Xiaomi ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஆப்பில் வேணாலும் கார்னர்லேருந்து ட்ராக் பண்ணிங்கன்னா ஃப்ளோட்டிங் விண்டோக்கு சீம்லெஸ்ஸாக கன்வெர்ட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு வேணும்னா அதை ரீசைஸ் பண்ணிக்கலாம், இல்லை மேலே உள்ள மூணு டாட்ஸை யூஸ் பண்ணி ஒரு சைடில் ஃபுல் ஸ்க்ரீனுக்கோ இல்லை ஸ்பிளிட் ஸ்க்ரீன் மோடுக்கோ மாற்றலாம். இந்த மாதிரி நம்ம ஒரே நேரத்தில் நாலு ஆப்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு ஸ்பிளிட் ஸ்க்ரீனில், ரெண்டு ஃப்ளோட்டிங். இல்லை எனக்கு ஃப்ளோட்டிங் தான் இன்னும் முக்கியம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஒர்க் ஸ்டேஷன் மோட் இருக்குது. இந்த மோடை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லா ஆப்ஸுமே ஃப்ளோட்டிங் விண்டோவில் தான் லான்ச் ஆகும். இது இதை யூஸ் பண்ணையில் நாலு ஃப்ளோட்டிங் விண்டோஸ் வரைக்கும் ஒரே நேரம் ஓப்பனில் வைக்க முடியும். இங்கே இருக்கிற type C port U S B three point two video out சப்போர்ட்டோட, பட் Xiaomi இங்கே டிஸ்பிளே மிரரிங் ஆப்ஷன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. த்ரீ பை டூ ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் நீங்கள் பல மானிட்டர்ஸ் பார்க்க மாட்டீங்க, அதனால மிரர் பண்ணையில் பிளாக் பார்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ டெவலப்பர் ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா android fifteen ஒரு ஃபோர்ஸ் டெஸ்க்டாப் மோட் ஆப்ஷன் இருக்குது. அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் pad seven Proல அது ஒர்க் ஆகலை. இப்போ ஏஐன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலரான ஏஐ ரேசர், ஸ்கிரைப் ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் இருக்குது. அது போக ஏஐ டைனாமிக் வால்பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பேசிக்காக நீங்கள் எடுத்த ஸ்டில் இமேஜஸை வச்சு மூவிங் வால்பேப்பர்ஸ் ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வால்பேப்பர் இந்த ஃபோட்டோலேருந்து ஜென்ரேட் பண்ணுது. Okay, super. Moving wallpapers option கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வேணுங்கிற மாதிரி நான் வால்பேப்பர் வச்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பண்ண முடியாது. நம்மளுக்கு வேணுங்கிற எம்பி ஃபோர் இல்லை ஜிஃப் ஃபைல்ஸ் எல்லாம் வால்பேப்பராக செட் பண்ண முடியாது. அது காரணம் என்னன்னு எனக்கு தெரில. பேட்ரி லைஃப்னு நினச்சா இந்த ஏஐ வால்பேப்பர் வச்சாலும் அதே பேட்ரி ட்ரெயின் இருக்க தான் போகுது. ஏன் இதை ஏன் இப்படி சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஐ மீன் பேட்ரி லைஃப் இதில் நான் யூஸ் பண்ண ஒரு வாரத்தில் நல்லா தான் இருந்துச்சு. Xiaomi இங்கே எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மில்லியாம்பர் பேட்டரி கொடுக்குறாங்க. அந்த அறுபத்தேழு வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி ஒரு மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் பண்ண முடியுது. ஸோ பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, டிஸ்பிளே சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனாலும் திக்னஸை கம்மி பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் டூ மில்லிமீட்டர்ஸ் தான். வெயிட் போன ஜென்ரேஷனுக்கு சிமிலராக தான் இருக்குது. ஒரு அரை கிலோக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சைட்ஸ் பேக் ரெண்டுமே இன்னும் மெட்டல் தான். ஸோ pad seven Pro கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு பதினோரு இன்ச் டேப்லெட் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்குது. Two D face unlock support கொடுத்துருக்காங்க. Plus finger print scanner power பட்டனில் பில்ட்னாக வருது. ஸோ இந்த டேப்லெட்டை நான் சைனாவில் ப்ரீ ஆர்டர் பண்ணதுனால அஃபிஷியல் கேஸ் எனக்கு ஃப்ரீயாக வந்துச்சு. ஸோ இந்த கேஸ் நல்லா தான் இருக்குது. பட் நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம், ரொம்ப ஹெவியாக இருக்குது. கிட்டத்தட்ட டேப்லெட்டோட பாதி வெயிட்டுக்கு அதிகமாக இருக்குது. இதை நான் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் சொல்ல, யாராவது ஃப்யூச்சரில் இந்த டேப்லெட் வாங்க போகிறீங்க, அஃபிஷியல் கேஸ் வாங்கலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ எனிவேஸ், ஓவரால் இன்டர்ஃபேஸ் ஃபாஸ்ட்டாக ஃப்ளூடாக இருந்துச்சு. எந்த மேஜர் இஷ்யூஸும் நான் பெருசாக ஃபேஸ் பண்ணல யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல. இது நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா உள்ள அவங்க யூஸ் பண்ணியிருக்க chip snapdragon eight S gen three, பல டிவைசஸில் நம்ம பார்த்த சிப். இந்த eight S gen three கூட எட்டு இல்லை பன்னெண்டு G B L P D D R five X ராமும், நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இல்லை ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி ஸ்டோரேஜ். அதில் நூற்றி இருபத்தெட்டு G B U F S three point one, மற்றதெல்லாம் யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் டூ. இதை தான் பேர் பண்ணியிருக்காங்க. இங்கே கூலிங்கும் சாலிடாக இருந்துச்சு. ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் புஷ் பண்ணையில் இருபது நிமிஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் ட்ராப் ஆயிருந்துச்சு. டேப்லெட்டும் ரொம்ப ஹீட் ஆகலை. ஸோ மோஸ்ட்டாக ஆண்ட்ராய்ட் கேம்ஸ் எல்லாமே இதில் நல்லா ரன் பண்ண முடியணும். சரி, இப்போ நம்ம கேமராஸ்க்கு வருவோம். எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அந்த தேவையில்லாத ரெண்டு மெகா பிக்சல் மேக்ரோ கேமராவை Xiaomi remove பண்ணியிருக்கிறது. ஸோ ரொம்ப சிம்பிளான செட்டப். பின்னாடி ஐம்பது மெகா பிக்சல் கேமரா, ஃப்ரண்ட்டில் முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா. பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அக்கேஷ்னலாக ஒரு டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணணுன்னாலோ இல்லை வீடியோ கால் எடுக்கணுன்னாலோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இது செல்ஃபி கேமரா ஃபுட்டேஜ், ஆடியோவும் செல்ஃபி கேமராவில் ரெக்கார்ட் பண்ணது தான். ஸோ வீடியோ கால்ஸ்க்குலாம் உங்களுக்கு இந்த மாதிரி எஃபெக்ட் தான் இருக்கும். டென் எயிட்டி தேர்ட்டி தான், but for a tablet okay.
இப்போ சைனாவில் இந்த Xiaomi Pad seven Pro ரெண்டாயிரத்தி ஐநூறு யுவான்லேருந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. கன்வெர்டட் ப்ரைஸஸ் ஸ்க்ரீனில் இருக்கும். இந்த பாயிண்ட்டில் ஒரு நூறு யுவான் டிஸ்கவுண்ட் இருக்குது. பட் அது இல்லாட்டி கூட Pad six S Proவோட இருபத்தஞ்சு சதவீதம் சீப்பான விலைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு காரணம் Pad seven Pro Pad six ப்ரோலேருந்து தான் ஒரு அப்கிரேட். சிக்ஸ் எஸ் ப்ரோவோட கம்பேர் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக பல விதத்தில் இது ஒரு டவுன் கிரேட். ஸ்க்ரீன் சைஸ் கம்மி, ப்ரொடெக்ஷன், அப்டேட்ஸ் எதுக்குமே அவங்க கிளாரிட்டி கொடுக்கல. ஆறு ஸ்பீக்கருக்கு பதில் நாலு தான். ஜிபியூ இன்னும் வீக்காக இருக்குது. பேட்டரி கெப்பாசிட்டி கம்மி, ப்ளஸ் சார்ஜிங் ஸ்பீடும் கம்மி. பட் ப்ரைஸ் டேக் கம்மியாக இருக்கிறதுனால இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் எனக்கு பிரச்சனை தான், இந்த pad seven Pro யாருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா இப்போ பாருங்களேன், உங்களுக்கு பீக் பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் அப்படின்னு பார்க்குறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணி ஒன் ப்ளஸ் பேட் டூ, சில மார்க்கெட்ஸில் ஓப்போ பேட் த்ரீ ப்ரோன்னு விற்குது. ஸோ அந்த டிவைஸை வாங்கலாம். இல்லை பேட் சிக்ஸ் எஸ் ப்ரோ கூட இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷன், கொஞ்சம் அதிகமான விலைக்கு. இல்லை எனக்கு ஒரு ரெகுலர் டேப்லெட் டே டு day யூஸ்க்கு வேணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு ரெகுலர் pad seven இன்னும் பெட்டரான ஆப்ஷனாக தெரியும். ஏன்னா இதில் இருக்கிற எல்லாமே அதில் இருக்குது. ஒரு பத்து சதவீதம் பர்ஃபார்மன்ஸ் கம்மி seven plus gen three use பண்ணியிருக்கிறதுனால. கேமராவோட ரெசல்யூஷன் கம்மியாக இருக்குது, ப்ளஸ் கொஞ்சம் கம்மியான சார்ஜிங் ஸ்பீட், பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் முக்கியம்னு பார்க்குறவங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்குறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ முக்கியம் இல்லை, எனக்கு ரெகுலர் யூஸ்க்கு தான் வேணுங்கிற கேஷுவல் பையருக்கு இருபது சதவீதம் கம்மியான விலைக்கு ரெகுலரான pad seven இருக்குது. ஸோ அப்போ யாருக்கு இந்த pad seven pro, எந்த டெமோகிராஃபிக்கை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ எனிவேஸ் கைஸ், இதுதான் Xiaomi-ஓட latest pad seven Pro. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.